வணக்கம். Dina Madai செய்தி.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல் விசாரத்தில் விசாரம் சோசியல் குரூப் மற்றும் மீனாட்சி அகாடமி எடுகேஷன் ரிசர்ச் மற்றும் எக்ஸஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் தமிழ்நாடு ஊடக மக்கள் சோசியல் குரூப் நடத்திய சங்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் உடன் விசாரம் இலவச இயன்முறை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை ஏ.ஜி. சந்திரமோகன் துவங்கி வைத்தார். இதில் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் மற்றும் விசாரம் சோசியல் குரூப் அட்மினிஸ்ட்ரேஷன் பாரூக் பாஷா அனைவரையும் வரவேற்றார். மற்றும் நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைமை ஐயூர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள், 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். இதில் தோள்பட்டை வலி, கை கால் வலி, கழுத்து வலி, முதுகு வலி என்றும் அனைத்து வலிகளுக்கும் நவீன கருவிகளுடன் சிகிச்சை பெற்று பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியை விசாரத்தில் ஏற்பாடு செய்த ஏ.ஜி. சந்திரமோகன் மற்றும் விசாரம் சோசியல் குரூப் நண்பர்களுக்கும் தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் அவர்களை பொதுமக்கள் அனைவரும் வெகுவாக பாராட்டினார்கள். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.